தருவான். அதுக்கு அல்லாஹ் துணை செய்வான். அதே மாதிரி நம்மளோட துவாவும் மெயினாக இருக்குது. நம்ம வந்து எல்லாம் சொல்லி வளர்த்துட்டா போதும்னு அப்படி இருக்கக்கூடாது. நம்ம பிள்ளைகளுக்காக நம்ம அதிக அதிகமாக Dua செய்யணும். கருவுல இருந்தே Dua செய்யணும். வயிற்றுல இருக்கும்போதே அந்த புள்ள வந்து சாலிகான பிள்ளையாக வளரணும், நல்ல பிள்ளையாக பெறணும் அப்படின்னு ஒவ்வொரு நேர தொழுகையிலையும் Dua செய்யணும். அதே மாதிரி உலக மூமின்களுக்கு Dua செய்ய சொல்லி அந்த குழந்தையிலே அதுக்கு சொல்லி கொடுக்கணும். நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது அல்லாட்ட. குழந்தைகள்கிட்டே நம்ம சொல்லி குழந்தையிலேருந்தே சொல்லி வரணும். நமக்கு மட்டும் கேட்கக்கூடாது. உனக்காக கேளு, உங்கள் அத்தாவுக்காக கேளு, உன் குடும்பத்துக்காக கேளு, அதுக்கப்புறம் உலக முஸ்லீம்கள் அனைவருக்கும் Dua கேளு. ஏன்னா அவங்க நம்ம எல்லாருமே ஒரே சமுதாயம். அதே மாதிரி உலகத்தில் உள்ள எல்லா மக்களுக்காகவும் Dua செய், அவங்கெல்லாம் நேர்வழி பெறணும்னு Dua செய்யணும்னு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி புரிய வைக்கணும். இப்படியே நம்ம ஒவ்வொன்றா எல்லாத்தையும் நம்மளால் எவ்வளோ முடியுமோ அந்த அளவுக்கு நம்ம பிள்ளைகளுக்கு சொல்லி கொடுத்துட்டு போயிடணும். ஏன்னா நம்மளோட ஆயுள் வந்து எவ்வளோ நாள் எவ்வளோ நிமிஷம்னு.